சனிப்பெயர்ச்சி, குருப்பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி பலன்கள், பரிகாரங்கள் அனைத்தும் வருகிறது. kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். பல கோவில்களின் அற்புதமான தகவல், பல அற்புதமான அதிசயங்கள் உங்களை வந்து சேரும். வீடியோக்குள் போ. விருச்சக ராசி உங்களுக்கு இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான நான் உங்களுக்கு எட்டாம் இடத்திற்கு வருகிறேன். சில தடைகள் ஏற்படலாம். ஆயினும் அதை எல்லாம் சமாளிக்க உங்களுக்கு தைரியம் உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் அதிக பழு இருக்கும். சிலர் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். கூட்டு தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். சிலர் கடன் வாங்கி தொழிலை விருத்தி செய்வீர்கள். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். வண்டி வாகன வகையில் செலவுகள் வரலாம். சிலர் வெளிநாட்டிலிருந்து தாயகம் திரும்புவீர்கள். இந்த காலகட்டத்தில் எதிர்மறை எண்ணங்கள் மனம் அலைபாயும். அதை தவிர்ப்பது அவசியம். முக்கிய பத்திரங்களின் கையெழுத்திடும் போது ஆலோசனை செய்து பொறுமையாக முடிவெடுக்கவும். உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேரும். தாயாரின் ஆரோக்கியம் சீராகும். வேலை மாற்றம் உண்டாகும். தக்க சமயத்தில் எதிர்பார்ப்பு உதவிகள் அனைத்துமே கிடைக்கும். கோவில் பக்தி அதிகரிக்கும். வாடகை வீட்டிலிருந்து சிலர் சொந்த வீட்டிற்கு செல்வீர்கள். இல்லத்தரசிகளை பொறுத்தவரையில் குடும்பத்தில் பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். பிள்ளைகளின் உயர்கல்வி, திருமணம் சம்பந்தமான கடன்கள் கவலைகளாக தலைத்துக்கும். அலுவலகம் செல்லும் பெண்களைப் பொறுத்தவரை பணிச்சுமை மிக மிக அதிகமாக இருக்கும். இது அஷ்டமத்து குருகாலம் என்பதால் இரவு பகலாக வேலை செய்தாலும் நல்ல பேரை எடுப்பது மிக கஷ்டமாகும். தொழில் செய்வதற்கு கொடுத்த கடன் கைக்கு வராமல் தாமதமாகவே இருக்கும். கடன் பிரச்சனையால் அவமானம் ஏற்படும். வரவுக்கு மேல் செலவு செய்ய வரலாம். வங்கிகளில் கடன் வாங்கி பொருட்களை வாங்க வேண்டாம். வம்பு வழக்கு என அனைத்திலும் காலதாமதம் ஏற்படும். இரும்பு, கடல் உணவு வகைகள், ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள் மற்றும் மூலதனம் போடாமல் தொழில் செய்வதற்கு நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டுத் தொழில் பங்குதாரர்களால் மறைமுக பிரச்சனைகள் எதிர் புகழ் வந்து நீங்கும். என்னுடைய பார்வை பலத்தால் உன் உண்டாகும் நன்மைகள். எட்டாம் இடத்தில் இருந்து உங்கள் ராசி ஆகிய இரண்டாம் வீடு, நான்காம் வீடு, பன்னிரண்டாம் வீடு ஆகிய இடங்களை பார்வை செய்கிறேன். உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை நான் பார்ப்பதால் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். கடன் பிரச்சனை இருந்தாலும் பணமும் வரும். உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். தொழிலில் மாற்றம் செய்வீர்கள். ஓய்வு எடுக்க முடியாதபடி அலைச்சல் இருக்கும். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை நான் பார்ப்பதால் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் வழியில் ஆகாயம் உண்டாகும். வீடு, வண்டி, வாகனம் மாற்றம் ஏற்படும். மாணவர்கள் உயர்கல்வியில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். வீட்டில் சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும். மனம் சந்தோஷமாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தை நான் பார்ப்பதால் சித்தர்கள் வழிபாடு செய்வீர்கள். நீண்ட நாள் உடல் நலம் இல்லாமல் மருத்துவமனையில் இருந்தவர்களும் வீடு திரும்புவீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு எல்லாம் நீங்கி மன ஒற்றுமை உண்டாகும். விசாகம் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். அனைத்தும் பொன்னான காலமாகும். உடல் உபாதைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். ஆரோக்கியம் அதிகரிக்கும்.
அனுஷம் கஷ்டங்கள் வேதனைகள் எல்லாமே குறையும். மிகச்சிறப்பான குரு பெயர்ச்சி. ஆசைப்பட்ட அனைத்துமே கிடைக்கும். திடீர் பணவரவு உண்டாகும். சில பிரச்சனைகள் மட்டும் வந்து போகும். கேட்டை ஆசைப்பட்ட அனைத்தும் வாங்கி அனுபவிக்கும் காலகட்டம். நினைத்தது எல்லாமே நடக்கும். நம்பிக்கை அதிகரிக்கும். தனவரவு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கவனம் தேவை. இதயம், பிரஷர், கிட்னி, லிவர் போன்ற விஷயங்களில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தாய் தந்த உடல்நிலை கவனம் தேவை. உங்களுக்கு உண்டான பரிகாரம்: உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் ஆலங்குடி குரு பகவான் கோவிலுக்கு சென்று குரு ஓலையில் குரு பகவானை தரிசித்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பட்டீஸ்வரம் சென்று தீபம் ஏற்றி வழிபடவும். குலதெய்வ வழிபாடு முக்கியம். kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். குரு பெயர்ச்சி பலன்கள், பரிகாரங்கள், பல கோவில்களின் அற்புதமான தகவல், பல அற்புதமான அதிசயங்கள் உங்களை வந்து சேரும். குரு பகவான் அருள் பரிபூரணமாய் உங்களுக்கு கிடைக்கும்.